தூத்துக்குடி மாவட்டம் தருவை குளத்தில் ஆகஸ்ட் ஐந்தாம் தேதி இரண்டு படகுகளைச் சேர்ந்த இருபத்தி ரெண்டு மீனவர்கள் இலங்கை கடற்படையால் சிறைப்பிடிக்கப்படுகிறார்கள். அதற்காக மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் உடனடியாக இவர் இவர்கள் படகுகள் திருப்பி தரப்பட வேண்டும் என்று கோரிக்கை வைத்திருந்தார், அறிக்கைகள் தந்திருந்தார். முற்றுகை போராட்டத்தை சென்னையில் இலங்கை தூதரகத்தின் முன்னால் பாட்டாளி மக்கள் கட்சியினர் நூற்றுக்கணக்கான மீனவ சமுதாயங்களோடு இருந்து அந்த ஆர்ப்பாட்டம் நடத்தப்பட்டது. நேற்று காலையில இந்த இலங்கை அவர்கள் விடுதலை செய்யப்பட்டிருக்கிற பனிரெண்டு மீனவர்கள், இரண்டு படகுகளில் ஒரு படகுகளும் பனிரெண்டு மீனவர்கள் விடுதலை செய்யப்பட்ட செய்தி வந்து சேர்ந்திருக்கிறது. அந்த தொகுதியின் எம்பியான கனிமொழி இந்த பிரச்சனையின் போது இதுவரைக்கும் அவர் கண்ணில் படவில்லை. மக்களை போய் சந்தித்த போது கூட இந்த பிரச்சனைக்கு நாங்கள் எல்லாம் தீர்வு செய்ய முடியாது, இது இரண்டு நாட்டு பிரச்சனை என்று சும்மா இருந்து விட்டார். வெளியுறவுத்துறை அமைச்சரை சந்திப்பதற்காக கடிதங்களும் அவரை சந்திப்பதற்கான வாய்ப்புகளையும் கேட்டுக்கொண்டிருக்கிறோம். ஆனால் விடுதலை செய்யப்பட்ட செய்தி அறிந்த பிறகு ஏன் இந்த போலி நாடகம் கனிமொழிக்கு? உங்க தொகுதி, உங்க மக்கள், அந்த மீனவர்களின் வாழ்வாதாரத்துக்காக பாடுபடக்கூட குரல் கொடுக்க கூட முடியாத ஒரு நாடாளுமன்ற உறுப்பினராக நாற்பது எம்பியை வச்சிருக்கிற நீங்க டெல்லியில கூட பேச முடியாம இருந்துட்டு விடுதலை செய்த செய்யப்பட்ட செய்தி அறிந்தவுடன் போலி நாடகத்தை நிகழ்த்துகிறீரே, இது வெக்கமா இல்லையா? கனிமொழிக்கு எதுக்கு இந்த நாடகம்? தூத்துக்குடி மாவட்டம் தருவை குளத்தில் ஆகஸ்ட் ஐந்தாம் தேதி இரண்டு படகுகளைச் சேர்ந்த இருபத்தி ரெண்டு மீனவர்கள் இலங்கை கடற்படையால் சிறைப்பிடிக்கப்படுகிறார்கள். இந்த செய்தி எல்லா செய்திகளிலும் வந்து அதற்காக மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் உடனடியாக இவர் இவர்கள் படகுகள் திருப்பி தரப்பட வேண்டும் என்று கோரிக்கை வைத்திருந்தார், அறிக்கைகள் தந்திருந்தார். அதுக்கப்புறமாக நாங்கள் தொடர்ந்து இந்த தருவை குளத்து மீனவர்களை தொடர்பு கொண்டு இந்த விஷயத்திற்காக இலங்கை தூதரகத்தை முற்றுகை போராட்டம் நடத்துவோம் என்று மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் அறிவிப்பின் பேரில் முற்றுகை போராட்டத்தை சென்னையில் இலங்கை தூதரகத்தின் முன்னால் பாட்டாளி மக்கள் கட்சியினர் நூற்றுக்கணக்கான மீனவ சமுதாயங்களோடு இருந்து அந்த ஆர்ப்பாட்டம் நடத்தப்பட்டது. கடைசியில் இல்லை, உங்கள் கோரிக்கை அரசுக்கு எடுத்து செல்லப்படும், தமிழக அரசு மத்திய அரசோடு பேசும் என்று சொல்லி எங்களது அந்த போராட்டம் அப்போதைக்கு முடித்து வைக்கப்பட்டது. மருத்துவர் ஐயாவின் அறிவுறுத்தலின்படி இலங்கை சென்று, கட்சியின் பொருளாளர் நான் இலங்கை சென்று இலங்கையில் சிறையில் வாரிய பொல என்ற சிறையில் இருக்கிற மீனவர்களை சந்தித்து அவர்கள் விடுதலை செய்வதற்கான எல்லா விஷயங்களும், வழக்கு தொடுப்பதற்கான ஏற்பாடுகள், அங்க இருக்கிற இந்திய தூதரகத்தை அணுகி நீங்கள் உடனடியாக இதற்கு ஆவண செய்ய வேண்டும் என்று அவர்களோடு பேசி தொடர்ந்து இலங்கை பிரதமருக்கு, புதிதாக பதவியேற்றுகிற இலங்கை பிரதமருக்கு இந்த நிலையின் சிக்கல்களை, இந்த மீனவர்களின் பக்கம் இருக்கிற நியாயங்களை சொல்லி, இவர்கள் படகுகள் ஒன்றரை கோடி மதிப்புள்ள மத்திய அரசால் வழங்கப்பட்ட படகு, மானிய விலையில் வழங்கப்பட்ட படகு, இதில் ப இலங்கை அரசு நிரு வேண்டாம் என்று சொல்லப்பட்ட எந்த வலைகளும் இதில் இல்லை, எந்த குற்றச்செயலும் இந்த படகுகள் இல்லை. அந்த வகையில் இந்த மீனவர்கள் விடுவிக்கப்பட வேண்டும். வாழ்வாதாரத்துக்காக போராடிய தொழில் செய்த அவர்களை விடுவிக்க வேண்டும் என்ற கோரிக்கையை முன்வைத்து இலங்கையின் ஜனாதிபதிக்கு ஏகப்பட்ட கடிதங்களை நாங்கள் பாட்டாளி மக்கள் கட்சியின் சார்பில் அனுப்பியிருக்கிறோம். நேற்று காலை இவர்கள் விடுதலை செய்யப்பட்டு இலங்கையின் கேம்புக்கு அனுப்பப்பட்டிருக்கிறார்கள். நேற்று காலையில இந்த இலங்கை இவர்கள் விடுதலை செய்யப்பட்டிருக்கிற பனிரெண்டு மீனவர்கள், இரண்டு படகுகளில் ஒரு படகுகளும் பனிரெண்டு மீனவர்கள் விடுதலை செய்யப்பட்ட செய்தி வந்து சேர்ந்திருக்கிறது. அந்த தொகுதியின் எம்பியான கனிமொழி இந்த பிரச்சனையின் போது இதுவரைக்கும் அவர் கண்ணில் படவில்லை. மக்களை போய் சந்தித்த போது கூட இந்த பிரச்சனைக்கு நாங்கள் எல்லாம் தீர்வு செய்ய முடியாது, இது இரண்டு நாட்டு பிரச்சனை என்று சும்மா இருந்து விட்டார். இப்போ இன்னைக்கு காலையில விட நேற்று காலையில் விடுதலை செய்யப்பட்டது அறிந்தவுடன் இன்னைக்கு ராஜ்நாத் சிங்கை போய் சந்தித்திருக்கிறார். நீங்கள் யாரை சந்திக்க வேண்டும்? வெளியுறவுத்துறை அமைச்சரை சந்திக்க வேண்டும். நாங்கள் வெளியுறவுத்துறை அமைச்சரை சந்திப்பதற்காக கடிதங்களும் அவரை சந்திப்பதற்கான வாய்ப்புகளையும் கேட்டுக்கொண்டிருக்கிறோம். ஆனால் விடுதலை செய்யப்பட்ட செய்தி அறிந்த பிறகு ஏன் இந்த போலி நாடகம் கனிமொழிக்கு? உங்க தொகுதி, உங்க மக்கள், அந்த மீனவர்களின் வாழ்வாதாரத்துக்காக பாடுபடக்கூட குரல் கொடுக்க கூட முடியாத ஒரு நாடாளுமன்ற உறுப்பினராக நாற்பது எம்பியை வச்சிருக்கிற நீங்க டெல்லியில கூட பேச முடியாம இருந்துட்டு விடுதலை செய்த செய்யப்பட்ட செய்தி அறிந்தவுடன் போலி நாடகத்தை நிகழ்த்துகிறீரே, இது வெக்கமா இல்லையா? கனிமொழிக்கு எதுக்கு இந்த நாடகம்? தேர்தலுக்கு முன்னாடி மறு நாங்க டாஸ்மாக் கடைகளை மூடுவோம் என்று சொல்வது, பெண்களை விதவைகளாக இருக்க பேசுறது, அப்புறம் நான் எப்ப சொன்னேன்னு கிளம்பி போறது. இந்த தேர்தலில் மக்கள் உங்களுக்கு பதிலளிப்பார்கள். மீனவர்களின் வாழ்வாதாரத்தில் நாடகம் ஆடாதீர்கள், உண்மையாக பாடுபடுங்கள். நீங்கள் அவர்களின் வாழ்வாதாரத்துக்கு பாடுபடுவீர்கள் உண்மையானால் அவர்கள் படகுகளை மீட்டு கொண்டு வந்து தருவை குளத்துக்கு சேருங்கள். இனி ஒரு காலமும் மீனவர்கள் வாழ்வாதாரத்துக்கு போகிற மீனவர்கள் இலங்கை அரசால் சிறைப்பிடிக்கப்பட மாட்டார்கள் என்பதற்கு சட்டத்தோடு உறுதி செய்யப்படுவதற்கு போய் பேசுங்கள். சும்மா போய் விடுதலை செய்யப்பட்ட செய்தி திறந்த பிறகு என்ன மனுவை கொடுக்குறீங்க? இந்த விஷயத்தில் மத்திய அரசையும் நான் மீண்டும் மீண்டும் கேட்டுக்கொள்கின்றேன். இலங்கை அரசின் சட்டங்கள் இந்திய மீனவர்களுக்கு எதிராக இருக்கிறது. இதை உடனடியாக இந்திய அரசு தலையிட்டு அந்த சட்டத்தை இலங்கை இந்திய மீனவர்கள் பாதுகாப்பாக மீன்பிடி தொழிலை செய்வதற்கு வழிவகை செய்ய வேண்டும். மீனவர்கள் விடுவிக்கப்பட்டால் மட்டும் போதாது, அவருடைய வாழ்வாதாரமான படகுகள் நம் எல்லை வந்து சேர வேண்டும். அதற்கும் உடனடியாக மத்திய அரசு உதவ வேண்டும், உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும், மாநில அரசு அழுத்தம் கொடுக்க வேண்டும். டெல்லியில் போய் இருக்கிற கனிமொழி அக்கா அவர்கள் உடனடியாக இந்த கோரிக்கையை முன்வையுங்கள். விடுதலை செய்யப்பட்டவர்களை மீட்பதற்காக மனு கொடுத்து நாடகம் ஆடாதீர்கள் என்று இந்த தருணத்தில் கேட்டுக்கொள்கின்றேன். ம மத்திய அரசை நாங்கள் கேட்டுக்கொள்வது, படகுகள் விடுவிக்கப்பட வேண்டும், வீடு வந்து சேர வேண்டும். சட்டம் இந்திய மீனவர்களுக்கான தமிழக மீனவர்களின் வாழ்வாதாரத்தை பாதிக்கப்படாமல் பாதுகாக்க வேண்டும்.